என்ன நம்ம ஆளுங்களுக்கு என்ன புரியலன்னா, வடநாட்டு பேர் வச்சிடறான். ஆனா இங்க தமிழ்நாட்டுல வந்து அந்த பேர் தெரியும்ல, தென் மாநிலங்களை தெரிய மாட்டேங்குது, தென் மாநிலங்களை தெரிய மாட்டேங்குது. பாஜகவோட
பாஜகவோட தான் வலைதளத்துல வந்து நீங்க கரெக்டா போட்டிருந்தீங்க. பாஜகவோட கூட்டணி சேர்ந்த பாமகவுடைய நிலைமை எப்படி இருக்கும்?
5 நாட்கள் முன்பாக சொல்லிட்டேன், இது வந்து 10+2 அப்படின்னு போட்டு பாமக பிஜேபியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி முடிந்தது அப்படின்னு போட்டேன். பாமக பொறுத்தவரை ஒரு செல்வாக்கு மிக்குள்ள ஒரு கட்சி தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது.
10 சீட்டு ஜெயிச்சிடுவாங்க, 10 சீட்டு ஜெயிச்சிடுவாங்க.
5% ஐயோ, அவ்வளோ வெற்றி பெற அளவுக்கு இங்க இருக்குது பாமக. அந்த ஸ்டிக்கர் ஒட்டினதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா திமுக இது போட்டு வச்சிருப்பாங்க. அப்போ இவங்களோட நோக்கம் சிந்தனை என்ன, Nam Tamil இயக்கம் இந்த வாட்டி நம்ம வாக்குகளை எப்படியும் பறிச்சிரும்.
Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் தகவல் உரிமை அடிப்படையில் பல்வேறு வழக்குகளை சந்தித்து பொதுமக்களுக்கு பல நன்மைகளை புரிந்த வாரைக்கு அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ரொம்ப எல்லா கூட்டணிகள் பரபரப்பா பேசுறது, அதுவும் தமிழ்நாட்டுல வந்து ரொம்ப எதிர்பார்த்தது வந்து அதான் ரொம்ப நேத்திய வரைக்கும் என்னன்னா மதில் மேல் இருக்கும் பூனை போல் இருந்தாங்க. யாருன்னா பாமக. அதிமுக சைடு வருவாங்களா இல்ல பாஜக சைடு போவாங்களான்னு சொல்ல பல பந்தயங்கள் கூட நடந்தது, அரசியல் விளையாட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்து நீங்க ஒரு 5 6 நாட்களுக்கு முன்பாவே வந்து நீங்க வந்து இதே 10 சீட்டு பிளஸ் வந்து 2ன்னு சொல்லிட்டு அவங்களுடைய வலைத்தளத்துல வந்து நீங்க பதிவு பண்ணியிருந்து நாங்க பார்த்தோம்.
பாஜகவோட
பாஜகவோட தான் வலைதளத்துல வந்து நீங்க பதிவு கரெக்டா போட்டிருந்தீங்க. பாஜகவோட கூட்டணி சேர்ந்த பாமகவுடைய நிலைமை எப்படி இருக்கும்?
நம்ம திராவிட இயக்கங்கள் ஒரு 50 ஆண்டு காலமாக நம்மளை ஆட்சி ஆண்டுட்டு இருக்காங்க.
75 ஆண்டுகளை திமுக 50, திமுக 75, அதிமுக 50 ஆண்டு.
50 ஆண்டு மேலாக வந்துட்டு இருக்காங்க.
ஆமா
நம்மளை இன்னும் 50 ஆண்டு காலமாக வந்து இந்த காங்கிரஸ் பேர் இயக்கம் வந்து நம்மளை ஆண்டுட்டு இருந்தது தேசத்துக்கு.
ஆமா
அப்போ என்ன சொல்லப்பட்டது என்ன, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு சொன்னாங்க.
தேய்கிறது. ஆமா.
ஆனால் பிஜேபி ஆட்சிக்கு வந்த உடனே இந்த கடந்த கால வாஜ்பாய் காலகட்டத்துக்கு பிறகு, குறிப்பாக நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் பதவி ஏற்ற இந்த 10 ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தெற்கு வாழ்கிறது வடக்கு தேய்கிறது இல்லாம, இப்போ அந்த மாதிரி இல்லாம வடக்கும் வாழ்கிறது தெற்கும் வாழ்கிறது.
ம். ம்.
இந்த சமுதாயத்துல இந்த இந்தியா என்ற ஒன்றுபட்ட மக்கள் ஒற்றுமையுடன் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீ காமிச்சிருக்கு.
ம். ம்.
நான் ஒன்றும் பிஜேபி இல்லை, நான் திரும்ப அதை சொல்றதுக்காக இல்லை, அதுக்கான என்ன சந்தோஷமா தான் இருக்கேன்.
இல்ல, எதை வச்சு நீங்க சொல்றீங்க எல்லாமே வாழ்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு?
என்ன குறை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எப்படி சந்தோஷமா இருக்காங்க? எப்படி சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்றீங்க?
இல்லை, என்ன உங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் என்ன போய் சேரலன்னு நினைக்கிறீங்க?
என்ன என்ன இல்ல இல்ல இல்ல, எத்தனை லட்சம் பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுத்திருக்காங்க?
சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமை திருடி விற்கிறவன் தான் திமுக தானே. எத்தனை பட்சம் கொடுக்கலன்னு பாருங்க. நீ வெப்சைட்ல போய் பாருங்களேன்.
வெப்சைட்.
நாட்டில் நான் வாங்கி வச்சிருக்கிறேன்.
ம்.
அதாவது இந்த முத்ரா லோன் பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
இந்த முத்ரா லோன் வந்து எத்தனை பேர் தமிழ்நாட்டில் பயனடைஞ்சிருக்காங்க?
சரி, இவ்வளவு பேசக்கூடிய பாஜக நீங்களும் பேசுறீங்க. தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் அதனுடைய விளம்பரங்கள் வந்து மக்களுக்கு தெரிவிக்கிறீங்க. ஏன் முன்கூட்டியே அதெல்லாம் தெரிவிக்கல?
யார் சொன்னது?
பல பேர் வந்து பயனடைஞ்சிருப்பாங்க.
முத்ரா லோன் போயிட்டு நானே கூப்பிட்டு போய் பேங்க்ல கொடுத்து வாங்கி கொடுத்துருக்கேன். அது என்னன்னா, நிறைய பேருக்கு வந்து இதை இந்த சீட்டிங் வேலை பார்ப்பாங்க திமுக காரங்க.
ம். ம்.
என்னன்னா, அங்கே ஒரு ஸ்கீம் போட்டு அனுப்புவாங்க நமக்கு.
ம்.
நிறைய ஸ்கீம், மத்திய அரசுடைய ஸ்கீம் தான் தமிழ்நாட்டில்.
ம்.
ஒவ்வொன்றும் ஒரு ஸ்கீமை இங்கே பேர் மாற்றிக்கிறது.
ம்.
என்ன நம்ம ஆளுங்களுக்கு என்ன புரியலன்னா, வடநாட்டு பேர் வச்சிடறான்.
ம். ம்.
ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் வந்து அந்த பேர் தெரியும்ல, தென் மாநிலங்களை தெரிய மாட்டேங்குது, தென் மாநிலங்களை தெரிய மாட்டேங்குது.
ம்.
இங்கே நம்ம ஸ்டிக்கர் ஓட்டுறதா திராவிட அரசு மாடல், இந்த முற்போக்கு அரசுன்னு சொல்லிட்டா சுத்துறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த தோழி விடுதின்னு ஒன்று இருக்குது நம்ம தமிழ்நாட்டில் போட்டிருக்காங்க. அந்த விடுதி வந்து அங்கே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம். இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான ஸ்கீம், நம்ம ஆயிரக்கணக்கான ஸ்கீம் சொல்லலாம் வந்துட்டு இருக்கோம்.
சரி சரி, பாஜக வந்து பாமகவுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறீங்க?
ஸோ பாஜக வந்து முழுமையாக அதுதான் முழுமையாக இது நிறைவேற்றும் போது, இந்த நான் சொன்ன இந்த 5 நாளுக்கு முன்பாக நான் சொன்ன என்னன்னா, பாமக வந்து
10 சீட்டுகள் தொகுதிகள்.
அதிமுகவுடனும் கூட்டணி பேசி கொண்டிருக்கிறது. எல்லாருமே ஊடகங்கள் பேசப்பட்ட விஷயம்.
ம்.
எனக்கு வந்து ஒரு நாள் இரவு தெரிஞ்சிருச்சு, ஒரு 6 நாளுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு, இவங்க பேசி முடிச்சிட்டாங்க பிஜேபியோட.
ம். ம்.
10 சீட்டு இதுவும் 2 சீட்ல வந்து அவங்க வந்து ஃபியூச்சர் எப்படி திங்க் பண்றாங்க பாருங்க.
ம்.
2 சீட்ல வந்து இன்னைக்கெல்லாம் பதிவு பண்ணி வச்சிங்க, அதெல்லாம் முன்கூட்டியே சொல்ற விஷயம். 2 சீட்டு வந்து ஒன்று வந்து அன்புமணி ராமதாஸ் சப்போஸ் இங்கே தோத்தாலும் கூட ஏதாவது ஒரு சீட்டு வாங்கிடணும்னு நினைக்கிறாரு.
ம்.
குறிப்பாக அவர் மனைவிக்கு ஏதாவது வாங்கிடணும்னு ஒரு விஷயத்த வச்சிருக்காங்க சௌமியா அன்புமணி அவர்களுக்கு.
சௌமியா. ம்.
இதையெல்லாம் தாண்டி வரும்போது 2 மினிஸ்டர்ஸ் அவங்க கண்டிப்பாக கேட்குறாங்க. அதுதான், ஏன்னா எப்படி இருந்தாலும் மத்திய அரசை பொறுத்தவரையும் பிஜேபி அரசு தான் ஆளுன்றது இன்னைக்கு இருக்கிற சர்வே பண்றது பிரகாரம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு தான் ஆட்சிக்கு வரும்.
ம். ம்.
அந்த ஆட்சியில் நமக்கு ஒரு கேபினட் மினிஸ்டர், நம்ம குடும்பத்தில் இன்னொரு இணை அமைச்சர் மாதிரி வாங்கிக்கணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் வந்திருக்காங்க.
ம்.
எப்பயுமே பாமகவுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பத்திலே நான் சொல்றது தான், எப்பவுமே எல்லா இடத்துலையும் துண்டு பிடிச்சிருக்கோம்.
ம்.
இந்த துண்டு போடுற வேலை பாமகவுக்கு ரொம்ப இன்னைக்கு ஒன்று புதுசு.
இங்க ஒரு துண்டு, அங்க ஒரு துண்டு.
பல இடங்களில் துண்டு போடுறது, அது வந்து இங்க மட்டும் இல்லை, 4 பக்கம் இருந்துச்சுன்னா 4 பக்கம் துண்டு போட்டு எதிர்பார்க்கறது.
ம்.
இந்த பாமகவுக்கு கத்துக்கிட்ட விஷயம் தான் தேமுதிகவுக்கும்.
ம்.
நான் ஆரம்பத்திலே சொல்றேன், தேமுதிகவுடைய புத்தியும் அதுதான்.
ம்.
ஏன்னா அவர் விஜயகாந்த் இருக்கும்போது வந்து எந்த விதமான ஒளிமறைவு இல்லாத ஒரு தலைவன். இந்த அம்மா பிரேமலதா பொறுத்தவரையும் எங்க பார்த்தாலும் துண்டு போட்டு துட்டு காக்குறது, துட்டு கேட்கறது தான் ஒரு வேலையாகவே வச்சிருக்கோம்.
ம்.
இந்த மாதிரி தான் பாமகவும் அதே ஒரு அடிப்படையை தான் கொள்கையாக வச்சிருக்கிறாங்க.
ம்.
துட்டு பிளஸ் சீட்டு, இப்படி ஒரு விஷயத்த போட்டு வச்சதால அதனால தான் சொன்னேன், இவங்க பேச்சுவார்த்தை இருட்டில் போய் பேச்சுவார்த்தை நடத்திட்டு பகலில் வந்து நாங்கெல்லாம் நான் அங்கே பேசிட்டு இருக்கோம் இங்கே பேசிட்டு இருக்கோம் சும்மா மக்கள் வந்துங்க மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க அந்த அரசியல்வாதிகள்.
ம். ம்.
அதான் சொன்னேன், 5 நாட்கள் முன்னாடி சொல்லிட்டேன், இது வந்து 10+2 அப்படின்னு போட்டு பாமக பிஜேபியுடன் பேச்சுவார்த்தை நடத்த முடிந்தது அப்படின்னு போட்டேன்.
ம். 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 ம்.
இன்னைக்கு அதுதான் நடந்திருக்கு. இன்னைக்கு நம்ம சக்சஸ் இன்னைக்கு தான்.
ம். ம்.
அடுத்த கட்டம் மந்திரி பதவியிலையோ அதை அடுத்த கட்ட வேலைக்கும் இவங்க துண்டு போட்டு வச்சிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
பாமக பொறுத்தவரை ஒரு செல்வாக்கு மிக்குள்ள ஒரு கட்சி தான், அதை ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது.
10 சீட்டை ஜெயிச்சிடுவாங்க, 10 சீட்டு ஜெயிச்சிடுவாங்க.
5% ஐயோ, அவ்வளோ வெற்றி பெற அளவுக்கு இங்க இருக்குது பாமக. அதெல்லாம் பல விஷயம் தெரிஞ்சு போச்சு. ரொம்ப நாளுக்கு முன்னாடி இருந்த பாமக இப்போ இருக்கு பாருங்க. 5% ஓட்டு தான் பாமக பொறுத்தவரை. 5% டிசைடிங் பண்ண முடியுமா?
Nam Tamil கட்சியை விட குறைவான வாக்கு வங்கி வைத்திருப்பது பாமகன்றீங்க.
ஏங்க, இன்னைக்கு வந்து மறுக்கவே முடியாது, ஒடுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. சிம்பிளை நீங்க மறைச்சாலும் சரி, ஒளிச்சு வச்சாலும் சரி, அடுத்தவங்கள்ட்ட நீங்க எடுத்துமே கொடுத்தாலும் சரி, Nam Tamil இயக்கம் அது வந்து சீமானுடைய இயக்கமா தான் கருதுமே தவிர Nam Tamil என்ன சிம்பிளை கொடுத்தாலும் வச்சு அடிச்சுட்டு போயிடும்.
ஆமா, அவங்க இண்டிவிஜுவல்.
நீங்க பல்பம் கொடுத்தாலும் அடிக்கும், நீங்க துப்பாக்கி கொடுத்தாலும் அடிக்கும். அதனால வந்து அதுல இருந்து மாற்று கருத்தும் கிடையாது. அது வேற ஒரு ஆங்கிள். நீங்க அதையும் பாமகவோட நீங்க ஒப்பிட்டு பார்ப்பது
இல்ல இல்ல, நீங்க 5% சொல்றதோட வந்து Nam Tamil கட்சி அதை விட அதிகமான வாக்கு.
இந்த வாட்டி டபுள் டிஜிட் ஓட்டுங்க. நாம் தமிழருக்கு நீங்க வந்து டபுள் டிஜிட் ஓட்டு. அதனால தாங்க திமுகவும் பிஜேபியும் மறைமுகமா ஒரு கூட்டணி வச்சு இன்னைக்கு அந்த சிம்பிளை புடுங்கிறதுல எவ்வளோ நேற்று கூட ஒரு ஊடகங்கள்ல பார்த்து தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு.
ம். ம்.
அந்த ஒரு வாகனத்துல ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறான், அந்த விவசாய ஸ்டிக்கர் ஒட்டிருக்கான்.
ம்.
அந்த ஸ்டிக்கர் ஒட்டினதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா திமுக இது போட்டு வச்சிருப்பான். அப்போ இவனோட நோக்கம் சிந்தனை என்ன, Nam Tamil இயக்கம் இந்த வாட்டி நம்ம வாக்குகளை எப்படியும் பறிச்சிரும், இளைஞர் புதிய வாக்காளர்களும் சரி இருக்கிற வாக்காளர்களுமே அவர்களுக்கு அந்த ஆதரவு வந்து அவருக்கு அதிகமாக வந்துருச்சுன்னு மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
ம். ம். ம்.
ஆட்சியாளர்கள் அதை மட்டும் தான் பயந்து வந்து என்ன பண்றான்னா, இந்த மாதிரி ஒரு டுபாக் ஒரு அமைப்பு இருக்குல்ல, எவனோ ஒருத்தன் ஏதோ என்ன சொன்னான்னு என்ன அமைப்பு அது,
ம். ம். ஏதோ ஒரு இந்த கர்நாடகால
ஏதோ அதான் முதல்ல அவன்லாம் யாருன்னே தெரியாது நாட்டுல. முதல்ல அவன் பொண்டாட்டி அவனுக்கு ஓட்டு போடுமான்னு தெரியாது அந்த கட்சி தலைவர்.
வெறும் 70 ஓட்டு தான் வாங்கியிருக்காரு.
7 ஓட்டு வாங்க முடியாதுங்க. நீங்க என்னங்க நீங்க சொல்ல அவன் வீட்டுக்காரமா ஓட்டு போடாதுன்னு சொல்றேன் இந்த வாட்டி.
ஆமா. ம்.
அது சும்மா உட்காந்துட்டு எங்க கூட கூட்டணி ஒரு யாரு கலாய்க்கிற மாதிரி இது.
ம்.
அதாவது அந்த இயக்கம் வளர்ந்து
இல்ல, தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து குறிப்பிட்ட காலகட்டத்துல வரல, முன்னாடி வந்ததை நாங்க முன்னாடி கொடுத்துருப்போம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அது எங்களுடைய முழுக்க முழுக்க எங்களுடைய தவறு அப்படின்னு தான் சொன்னாங்க.
எனக்கு தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு நம்பிக்கை இருந்துச்சு.
ம்,
ஒரு நம்பிக்கை என்பது நான் ரொம்ப நாளாக நான் பார்த்துட்டு வரேன்.
ம்,
ஆனால் தேர்தல் ஆணையம் இவ்வளோ கேவலமான ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினச்சி கூட பார்க்கல.
ம்.
அதுதான் அவர் சீமான் அண்ணன் வந்து சட்ட ரீதியாக போராட்டத்தை இன்னும் இன்னைக்கு அறிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல படிக்கணும்.
இன்னைக்கு முடிஞ்சிடும். ஆனாலும் அந்த சிங்கிள் டிஜிட் டபுள் டிஜிட் ஆவது உறுதி.
ம், ம்.
அடுத்த சட்டமன்ற தேர்தல் அதுக்கான பலனை அவர் அனுபவிப்பார் என்பது. ஏன்னா தன்னுடைய ரத்தத்தை சிந்திருக்க அந்த தொண்டர்கள்.
சரி, பாமகவுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? இவங்க திடீர்னு வந்து பாஜகவோட சேர்ந்துட்டாங்களே, அவர் வந்து என்ன அன்புமணி ராமதாஸ் வந்து மிரட்டப்பட்டார், அதனாலதான் வந்து அங்க சேர்ந்தாங்க அப்படின்னு ஒரு பரவலான ஒரு தகவல் இருந்தது. அது உண்மையா?
மிரட்டப்பட்டார் உருட்டப்பட்டார்னு சொல்லிக்க வேண்டியதுதான், நம்மளே சொல்லிக்க வேண்டியதுதான். தெரியாதுன்னு நான் சொல்றேன்.
அது தகவல் தான் அது.
நான் என்ன சொல்றேன், இல்லாத ஒரு விஷயத்த நம்ம தெரியாத விஷயத்த பொல்லாத விஷயம் சொல்ல முடியாது.
ம், ம்,
ஆனால் ஏதோ அவர் யோகியமானவர்லாம் கிடையாது.
ம்,
அவர் வந்து மருத்துவக் கல்லூரி, பல்வேறு மருத்துவக் கல்லூரிகளுக்கு முறைகேடான அனுமதி வழங்கப்பட்டதாக இன்றைக்கும் அவர் மீது வழக்குகள் இருக்குது.
ம்,
உங்களுக்கு தெரியும், சிபிஐ வழக்கு இருக்குது, இடிஐ வழக்கு இருக்குது, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது.
ம், ம்,
அதனால் இப்போ பொறுத்தவரையும் யாருக்கு பயப்படுறானோ இல்லையோ சாமி, கடவுளுக்கு பயப்படுறானோ இல்லையோ, இடிக்கும் ஐடிக்கும் பயப்படுறானுங்க பாருங்க. அதுதான் இப்போ சந்தோஷமா இருக்குது.
ம்,
இப்போ அதை தாண்டி இப்போ வந்து இது வந்துடுச்சு, என்ஐஏ எல்லாம் வந்துடுச்சா, எல்லாம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க அந்த விஷயத்துல.
ம். என்ன?
ஏதோ ஒரு விதத்தில் வந்து அது பொருத்தி கொண்டு வந்து பார்க்குறாங்க, முயற்சி எடுக்கிறாங்க.
ம். இல்ல, இந்த பொறுத்த வரைக்கும் பாமக வந்து ஒரு கொள்கை பிடிப்போடு இருந்த ஒரு கட்சி. ஆரம்ப காலத்துல வந்து மருத்துவர் ஐயா வந்து எல்லா இதுவுமே சரி, நம்ம வெளியில இருந்து பாக்குற அது ஒரு சாதி கட்சி அப்படிலாம் இல்ல, தலித்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்ததே வந்து பாமக தான். உங்களுக்கு நல்லாவே தெரியும். மத்திய அமைச்சர் ஆமா, தலித் ஏழுமலைக்கு கொடுத்து அவங்க கட்சியுடைய பொருளாலே வந்து உங்களுக்கு வந்து சிறுபான்மை வந்து அவங்க கட்சிக்கு முக்கியமான.
தலித் ஏழுமலையில் ஆரம்பிச்சு அவருடைய பைலாவை நான் முழுமையா படிச்சேங்க.
ஆமா,
பாட்டாளி மக்கள் கட்சியோட முழுமையான பைலா. ஏன்னா நான் வந்து இந்த விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்துடைய தொடர்கள் மற்றும் பாதிக்கப்படும் போது எல்லாம் சுற்றி பார்க்கும்போது, அதுவும் குறிப்பாக இந்த பாமக வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயம்.
எல்லாருக்கும் என்ன ஏமாற்றம்னா, சிறுபான்மை மக்களுக்கெல்லாம் என்ன ஏமாற்றம்னா, மருத்துவரை இந்த முடிவு எடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வருத்தமா பேசிக்கிறாங்க.
ஏங்க அவர் எப்பயுமே நான் சொல்லிட்டேன், நான் துண்டு போறது மட்டும் வேலை இல்லைங்க, எப்பவுமே லைம் லைட்ல வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாரு.
ம், ம்.
இப்போ கடந்த காலத்துல நான் இந்த ஒரு 15 ஆண்டு காலமா அவர் மீது நிறைய வழக்குகள்
இல்ல, அவருடைய பல மனக்கணக்கு தவறாயிருக்குல்ல.
நான் தப்பு தான் சொல்றேன்.
ம்,
ஏன்னா தொண்டனும் சரி மக்களும் சரி ஒரே மாதிரி சூழ்நிலை இருக்க மாட்டாங்க. எத்தனை நாள் தான் நீங்க ஏமாத்திட்டு இருப்பீங்க?
ம், ம்,
நீங்க அவனுடைய நீங்க சொல்ற வாக்குறுதியெல்லாம் பார்த்து பார்த்துட்டு நீ எங்களை வச்சு நீ வந்து வெவ்வேறு விதமான பலன் அடைஞ்சு நீ பல கோடி அதிபதி ஆயிடுற.
ம்,
அப்போ நாங்கள் என்ன வந்து இப்படியே மண்ணை பார்த்து பார்த்துட்டே போறதுன்னா வெண்ணெய் தருவது எப்போதுன்னு கேட்குற மாதிரி தான் மக்கள் இப்போ விழிச்சிட்டு இருக்காங்க.
ம், ம்,
அதனால வந்து பாமக இனி வந்து மக்கள்கிட்ட எந்த விதமான பெரிய செல்வாக்கோ இது ஏற்படாது.
ம், ம், ம்,
அது தேய்மானம் தான் இருக்கும்,
ம். மாங்கனி வந்து இனி வந்து இனிக்காதுன்றீங்களா?
பழுக்காது. அது ரப்பர் காய்.
இந்த தேர்தலில் வந்து மீள மாட்டாங்க அப்படின்றீங்களா?
நிச்சயமாக ஒண்ணுமே தேராது, தேராது. மாங்கனி தலைவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைவர் அன்புமணி அவர்கள் எடுக்கிற முயற்சி அத்தனையுமே தோல்வியில் தான் போய் முடியும். மிகப்பெரிய மாற்றம் உருவாக்கணும்னு வச்சு, மாற்றம் முன்னேற்றம்னு மக்களுக்கு எப்படி ஏமாற்றம் தெரிஞ்சு போச்சு இவங்களை பற்றி. அதனால பாமக இனி வந்து அவருடைய பலம் வெளுக்காது, பழுக்காது.
ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி பொறுத்த வரைக்கும் வந்து வாக்கு வங்கி என்பது இதுவரைக்கும் சரிவில்லை. அந்த வாக்கு வங்கி வந்து இன்னும் உறுதியா இருக்கு. அதனால வந்து அவங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது என்று நம்புவோம். வணக்கம்.
நன்றி.